வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். புதிய குற்றவியல் சட்டங்கள் விரைந்து நீதி கிடைக்க வகை செய்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். தில்லி சட்டப்பேரவைத் தேர்தல் அடுத்த மாதம் 5ஆம் தேதி நடைபெற இருக்கும் நிலையில் தேர்தல் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. சத்தீஸ்கரில் 29 மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள் சரணடைந்துள்ளனர். அமெரிக்காவின் வாஷிங்டன் DC பகுதியில் விமான விபத்தில் உயிரிழந்த 30 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. மற்றவர்களை தேடும் பணி தீவிரமாக நடைபெறுகிறது. புரோ லீக் ஆடவர் ஹாக்கிப் போட்டிக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். புதிய குற்றவியல் சட்டங்கள் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்த 3 ஆண்டுகளுக்குள் நீதி கிடைப்பதற்கு வழி ஏற்படுத்தி தந்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலத்தில் புதிய குற்றவியல் சட்டங்களின் அமலாக்கம் குறித்து ஆய்வு செய்த உள்துறை அமைச்சர், மாநிலத்தின் அனைத்து காவல்துறை ஆணையகங்களிலும் புதிய குற்றவியல் சட்டங்களை வரும் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதிக்குள் நடைமுறைக்கு கொண்டுவர மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். மாநிலத்தில் மாவட்ட காவல்துறை தலைமையகங்களிலும் இதனை விரைந்து கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். இதுகுறித்து மாநில முதலமைச்சர் மாதம் ஒருமுறையும் மாநில உள்துறை அமைச்சர் 15 நாட்களுக்கு ஒருமுறையும் ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் அவர் கூறினார். மாநில தலைமைச் செயலர், உள்துறை கூடுதல் தலைமைச் செயலர், மாநில காவல்துறை தலைவர் ஆகியோர் ஒவ்வொரு வாரமும் குற்றவியல் சட்டங்களின் அமலாக்கம் குறித்து ஆய்வு செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினார். மாநில உள்துறை மற்றும் சுகாதாரத்துறைகள் பிரேத பரிசோதனை அறிக்கைகள் மற்றும் மருத்துவ அறிக்கைகளை உடனடியாக கணினி வழியாக அனுப்புவதற்கான ஒழுங்குமுறையை கொண்டுவர வேண்டும் என்றும், மாநில காவல்துறை தலைவர் குற்றவியல் வழக்குகளை கூர்ந்து கவனித்து உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். அனைத்து காவல் நிலையங்களிலும் இணையதள சேவையை 30 MBPS அளவிற்கு தரம் உயர்த்தித் தர வேண்டும் என்றும் திரு அமித் ஷா தெரிவித்தார். தில்லி சட்டப்பேரவைத் தேர்தல் அடுத்த மாதம் 5ஆம் தேதி நடைபெற இருக்கும் நிலையில் 70 சட்டமன்ற தொகுதிகளிலும் தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்துள்ளது. கட்சிகளின் தலைவர்கள் பேரணியாக சென்றும் பொதுக்கூட்டங்களில் உரையாற்றியும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். பிஜேபி மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு அமித் ஷா ரோஹிணி மற்றும் வாசிர்பூர் பகுதிகளில் வாக்கு சேகரித்தார். அப்போது உரையாற்றிய அவர், தங்கள் கட்சி ஆட்சிக்கு வந்தால் குடும்பத் தலைவிகளுக்கு மாதம் 2500 ரூபாய் வழங்கப்படும் என்று தெரிவித்தார். கருவுற்ற தாய்மார்களுக்கு 21,000 ரூபாய் வழங்கப்படும் என்றும், அவர்களுக்கு சமையல் எரிவாயு சிலிண்டர்கள் 500 ரூபாய்க்கு வழங்கப்படும் என்றும் கூறினார். காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி பாத்லி பகுதியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். ஆம் ஆத்மி ஒருங்கிணைப்பாளர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் யமுனை ஆற்றில் மாசு ஏற்பட காரணமாக இருந்ததாக அவர் குற்றம் சாட்டினார். மதுபான ஊழல் வழக்கில் ஆம் ஆத்மி கட்சியினருக்கு தொடர்பு இருப்பதாகவும் திரு ராகுல்காந்தி குற்றம் சாட்டினார்.
ஆம் ஆத்மி கட்சி ஒருங்கிணைப்பாளர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் இன்று செய்தியாளர்களிடம் பேசுகையில், தமது கட்சியை தோற்கடிப்பதற்காக பிஜேபி மற்றும் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர்கள் இணைந்து செயல்படுவதாக கூறினார். காங்கிரஸ் கட்சித் தொண்டர்கள் தங்களது தலைவர்களின் தவறான செயல்பாடுகளை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு வாக்களிக்கக் கூடாது என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். தில்லி முதலமைச்சரும் ஆம் ஆத்மி கட்சி வேட்பாளருமான திருமதி ஆதிஷி அம்ரித்புரியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்கையில், தங்களது கட்சி ஆட்சியின்போது இலவச மின்சாரம் மற்றும் பள்ளிகள் மற்றும் மருத்துவமனைகளில் கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். சத்தீஸ்கர் மாநிலம் நாராயண்பூர் மாவட்டத்தில் 29 மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள் மத்திய ரிசர்வ் காவல் படையினரிடம் சரணடைந்துள்ளனர். இவர்களில் 7 பேர் பெண்கள். பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டதாக இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் தெரிவித்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு பிரபாத் குமார், மாநில அரசின் கொள்கையின்படி சரணடைந்த மாவோயிஸ்டுகளுக்கு தலா 25,000 ரூபாய் மறுவாழ்வு உதவித்தொகையாக வழங்கப்படும் என்று கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் சாதனைகள். மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது ஊதியக் குழு. தேசிய மஞ்சள் வாரியம் உருவாக்கம். பிரதமரின் சூரிய சக்தி திட்டத்தின் கீழ் 3,50,000 வீடுகள் பயன். இளையோருக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கென 2 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான தொகுப்பு திட்டம். விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம், உர மானியம் நீட்டிப்பு. நடுத்தர வர்க்கத்தினர் பயன்பெறும் வகையில் தங்கம் மற்றும் வெள்ளிக்கான சுங்கவரி 6 சதவீதமாகவும் பிளாட்டினத்திற்கான சுங்கவரி 6.4 சதவீதமாகவும் குறைப்பு. உற்பத்தி துறையின் வளர்ச்சிக்கு உத்வேகம், கூடுதல் வேலைவாய்ப்புகள் உருவாக்கம், வேளாண் விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை அதிகரிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
இனி மகா கும்பமேளா குறித்த செய்திகள். பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளா விழாவில் அடுத்த மாதம் 3ஆம் தேதி வசந்த பஞ்சமி தினத்தையொட்டி புனித நீராடும் பக்தர்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கைகளை உத்தரப்பிரதேச அரசு மேற்கொண்டுள்ளது. வரும் 4ஆம் தேதி வரை மகா கும்பமேளா நடைபெறும் பகுதிகளில் வாகனங்கள் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநில தலைமைச் செயலர் திரு மனோஜ்குமார் சிங், மாநில காவல்துறை தலைவர் திரு பிரசாந்த் குமார் ஆகியோர் பிரயாக்ராஜில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை நேரில் பார்வையிட்டனர். கும்பமேளா சிறப்பு அதிகாரி திரு விஜய் கிரண் ஆனந்த், காவல்துறை தலைமை இயக்குநர் திரு வைபவ் கிருஷ்ணா ஆகியோரும் உடனிருந்தனர். பிரயாக்ராஜிற்கு அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரை அனைத்து சிறப்பு பேருந்து போக்குவரத்திற்கு ஒடிஷா மாநில அரசு தடை விதித்துள்ளது. எந்தவொரு அசம்பாவிதம் நடைபெறா வண்ணம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அரசு இந்த முடிவை எடுத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒடிஷா மாநில போக்குவரத்துக் கழகத்தில் 8 பேருந்துகள் மட்டும் பிரயாக்ராஜிற்கு இயக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதனிடையே நேற்று நேரிட்ட விபத்தில் பலத்த காயமடைந்து சிகிச்சை பெற்று வருபவர்களை ஸ்வரூப் ராணி நேரு மருத்துவமனையில் காவல்துறை தலைவர் திரு பிரசாந்த் குமார் மற்றும் மாநில தலைமைச் செயலர் திரு மனோஜ்குமார் சிங் ஆகியோர் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர். அமெரிக்காவின் வாஷிங்டன் DC பகுதியில் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானமும் பாதுகாப்புப் படை ஹெலிகாப்டரும் மோதிய விபத்தில் உயிரிழந்த 30 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. அமெரிக்க ஏர்லைன்ஸ் விமானத்தில் 60 பயணிகளும் 4 பணியாளர்களும் இருந்தனர். ஹெலிகாப்டரில் 3 ராணுவ வீரர்கள் இருந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விமானமும் ஹெலிகாப்டரும் லேசாக மோதியவுடன் வாஷிங்டனில் உள்ள போட்டோமேக் ஆற்றில் விழுந்ததால் இந்த விபத்தில் அனைவரும் உயிரிழந்திருக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. பயணிகளின் குடும்பத்தினரை பத்திரமாக அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. 300க்கும் மேற்பட்டோர் ஆற்றுப் பகுதியில் தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். காசா போரின்போது சிறைப்பிடிக்கப்பட்ட 8 பேர் தற்போது விடுவிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் 3 பேர் இஸ்ரேல் நாட்டையும் 5 பேர் தாய்லாந்தையும் சேர்ந்தவர்கள். இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீன குழுக்களுக்கும் இடையே ஏற்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி மூன்றாவது கட்டமாக இந்த 8 பேரும் விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தெற்கு காசாவின் கான் யூனிஸ் பகுதியில் பிணையாக பிடித்து வைத்த இஸ்ரேலிய நாட்டவரை விடுவித்ததற்கு இஸ்ரேல் நாட்டு பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு ஆட்சேபம் தெரிவித்துள்ளார். அதிக அளவு மக்கள் நெரிசல் மிகுந்த பகுதிகளில் இவர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளதால் அவர்களை பத்திரமாக அழைத்து வருவதில் மிகுந்த சிரமம் ஏற்பட்டதாக கூறியுள்ளார். இந்நிலையில் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள 110 பாலஸ்தீனியர்களை இஸ்ரேலிய அதிகாரிகள் இன்று விடுவிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புரோ லீக் ஆடவர் ஹாக்கிப் போட்டிக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹர்மன் பிரீத் சிங் தலைமையிலான இந்த அணியில் 31 பேர் இடம்பெற்றுள்ளனர். இப்போட்டி புவனேஸ்வரில் அடுத்த மாதம் 15ஆம் தேதி தொடங்கி 25ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. தாய்லாந்து மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகாந்த் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 21-19, 21-15 என்ற செட் கணக்கில் ஹாங்காங்கின் ஜேசன் குணாவனை வென்றார். மற்றொரு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் சங்கர் சுப்ரமணியன் 9-21, 21-10, 21-17 என்ற செட் கணக்கில் இந்தோனேஷியாவின் சிகோ டுவி வாடுவோவை வென்று காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் ரக்ஷிதா சந்தோஷ் ராம்ராஜ் 21-15, 21-12 என்ற செட் கணக்கில் சீன தைப்பேயின் டங்கை வென்று காலிறுதிக்கு தகுதி பெற்றார். ஆடவர் இரட்டையர் பிரிவில் சாய் பிரதீக் பிருத்வி ராய் இணையும் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. தேசிய விளையாட்டுப் போட்டியில் தமிழகத்தின் நர்மதா ராஜூ தங்கப்பதக்கம் வென்றார். உத்தரகாண்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் 10 மீட்டர் மகளிர் துப்பாக்கிச் சுடும் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். சிங்கப்பூர் ஸ்மாஷ் டேபிள் டென்னிஸ் போட்டி இன்று தொடங்கியது. தூத்துக்குடியில் நடைபெற்ற தென்மண்டல அளவிலான தீயணைப்புத்துறை வீரர்களுக்கான விளையாட்டுப் போட்டியில் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை நெல்லை மற்றும் தென்காசி மாவட்ட அணிகள் வென்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
புதிய குற்றவியல் சட்டங்கள் விரைந்து நீதி கிடைக்க வகை செய்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். தில்லி சட்டப்பேரவைத் தேர்தல் அடுத்த மாதம் 5ஆம் தேதி நடைபெற இருக்கும் நிலையில் தேர்தல் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. சத்தீஸ்கரில் 29 மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள் சரணடைந்துள்ளனர். அமெரிக்காவின் வாஷிங்டன் டிசி பகுதியில் விமான விபத்தில் உயிரிழந்த 30 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. மற்றவர்களை தேடும் பணி தீவிரமாக நடைபெறுகிறது. புரோ லீக் ஆடவர் ஹாக்கிப் போட்டிக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.